السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. கண்ணியமிக்க சகோதரர்களே, நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு விருந்தாளியை கண்ணியப்படுத்தவும். நாம் வீட்டிற்கு விருந்தாளிகள் வந்தால் முதல் 3 நாட்கள் அவர்களுக்கு சிறந்த உணவு அளிக்க வேண்டும். அதாவது நம் வீட்டில் உள்ள ஏதாவது இருந்தாலும் நாம் சாப்பிடும் அந்த உணவை விட சிறந்த உணவு அளிக்க வேண்டும். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருக்கும்போது மதீனாவிற்கு சில விருந்தினர்கள் வருகிறார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் ஒன்றுமே இல்லை உணவளிப்பதற்கு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபா சபையில் எழுந்து கேட்கிறார், உங்களில் யாராவது இந்த விருந்தாளியை உபசரிப்பீர்களா என்று கேட்டதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன் வந்து சொல்கிறார், நான் உணவளிப்பேன் என்று. அவர்கள் விருந்தாளியை வீட்டுக்கு அழைத்து சென்ற பிறகு வீட்டில் வந்து பார்த்தால் அவர்களுடைய குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கிறார். மனைவியிடம் போய் கேட்டதற்கு மனைவி கூறுகிறார், நாம் சாப்பிடுவதற்கு ஒன்றுமே இல்லை, வெறும் குழந்தைகள் சாப்பிடுவதற்கு மட்டும்தான் இருக்கிறது என்று சொன்ன பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார், குழந்தைகளை தூங்க வைத்துவிடு, அதற்கு பிறகு நாம் அவர்களை உணவளித்து விளக்குகளை அணைத்து விடலாம். அதற்கு பிறகு அவர்கள் உணவளிக்கும் போது நாம் சாப்பிடும்படி நடிக்கலாம் என்று கூறினார்கள். அதே மாதிரி அவர்கள் செய்தார்கள். அதற்கு பிறகு நாம் விருந்தாளியை எப்படி வழி அனுப்பி வைப்பது என்றால், அவர்கள் வீடு திரும்பும் போது அவர்களிடம் போயிட்டு வருகிறேன் என்றால், ஆம் போயிட்டு வாருங்கள் என்று உட்கார்ந்தபடியே சொல்லக்கூடாது. அவர்களை வாசல் வரைக்கும் வந்து போயிட்டு வருகிறேன் என்றால், ஆம் போயிட்டு வாருங்கள் என்று சிரித்தபடி அவர்களை அனுப்பி வைக்க வேண்டும். அவர்கள் போன உடனே வெளியிலே கதவு மூடிவிடக்கூடாது. உடனே அவர்கள் கொஞ்சம் தூரம் போன அப்புறமா தான் கதவை மூட வேண்டும். கண்ணியமிக்க சகோதரர்களே, நாமும் இதே மாதிரி விருந்தாளியை கண்ணியப்படுத்தவும். நாம் கேட்டதை விட அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.